மின் கட்டண உயர்வை எதிர்த்து சென்னை வண்ணாரப்பேட்டை மின்ட் பேருந்து நிலையம் அருகே இன்று அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு போலீசார் திடீரென அனுமதி தர மறுத்தனர். இதனால் அதிமுகவினருக்கும் போலீசாருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இறுதியில் போலீசார் ஒரு உடன்பாட்டுக்கு வந்து போராட்டத்திற்கான தடையை விலக்கிக் கொண்டனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பும் பதட்டமும் ஏற்பட்டது. இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், இப்போது மின் கட்டண உயர்வு மக்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது பஸ் கட்டண உயர்வும் உங்கள் தலை மீது வந்து விழப்போகிறது என்று எச்சரித்தார். அவர் மேலும் பேசுகையில், அமைச்சர் உதயநிதி ஏற்கனவே நிழல் முதலமைச்சராக இருக்கும் நிலையில் அவருக்கு எதற்கு துணை முதலமைச்சர் பதவி என்று கேட்ட அவர், அந்த பதவியை உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்த அமைச்சர் துரைமுருகனுக்கு கொடுக்கலாமே என்று யோசனை தெரிவித்தார்.
துவரம் பருப்பு இல்லை. சாம்பார் வைக்க துவரம் பருப்பு இல்லை. இல்லை, இல்லை. போச்சு ஏறி போச்சு, தக்காளி விலை ஏறி போச்சு, ஏறி போச்சு ஏறி போச்சு, தக்காளி விலை ஏறி போச்சு, வெங்காய விலை ஏறி போச்சு, இஞ்சி பூண்டு விலை ஏறி போச்சு, காய்கறி விலை ஏறி போச்சு, உயர்ந்து போச்சு உயர்ந்து போச்சு, துவரம் பருப்பு உளுத்தம் பருப்பு விலையும் உயர்ந்து போச்சு, புளி சீரகம் உயர்ந்து போச்சு, மளிகை பொருள் விலை உயர்ந்து போச்சு, ஏறி போச்சு ஏறி போச்சு, முக்கியமான பொருட்கள் விலை ஏறி போச்சு ஏறி போச்சு. கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், முதலமைச்சரை கண்டிக்கின்றோம், பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம். ஏற்றாதே ஏற்றாதே, ஏழைகள் மீது வரிசுமையை திணிக்காதே, மக்களோட நீதி காட்சியில் அழிந்து போகும் உயர்ந்து போச்சு. மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை, டாஸ்மாக் அனைத்து துறைகளிலும் ஊழல் நிகழ்ந்து போச்சு. வேலை ஏற்றி வேலை ஏற்றி அதிமுக ஆட்சியிலே லட்ச மக்களே.